வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து puff sleeve தான் எப்படி தைக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு லாங் ஸ்லீவ் இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய பப் தான். இது வந்து நம்ம எந்த சைஸாக இருந்தாலும் எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதை சைஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ளவுஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். நெக் டிசைன் வந்து ஒரு நாற்பத்தாறு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு மேலேயே இருக்கும்னு சொன்னேன். அதே சைஸில் உள்ளது தான் கை. அதில் வந்து நெக்கோட மாடல் வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து அந்த கை மாடல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்டர் வந்து சேரீயில் ஒரு பெரிய பார்டரும் ஒரு சின்ன பார்டரும் இருந்தது. ப பெரிய பார்டரை வந்து நான் அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பார்டரில் கீழேயும் மேலேயும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சி அதுலேயும் கொஞ்சம் கூட தான் இருந்தது. அப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து சில்க் காட்டன் கிளாத்து ஒரு ரெண்டு பீஸாட்டு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து லைனிங்கில் ஏற்கனவே வந்து கையை அப்படியே கட் பண்ணிட்டேன். சரி, இருந்தாலும் நம்ம வந்து ஒரு வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் நான் மறுபடியும் வந்து அந்த கட் பண்ணதை அப்படியே வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்லீவ் வந்து மொத்தம் தையலுக்கு எல்லாம் சேர்த்து பன்னிரெண்டே கால் இன்ச்சு இருக்குது. மொத்த உயரம் வந்து பத்தே கால் தான். தையலுக்கு வந்து இந்த மாடலுக்கு நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு எடுக்கணும். ஏன்னா இதில் வந்து ஒரே கையை வந்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணிவிட்டு அப்போ அந்த கட் பண்ணுற இடத்துலலாம் நம்ம வந்து தைக்கணும். தைக்கும்போது அரை அரை இன்ச்சில் பிடிச்சி தையல் போடுவோம். அதனால் வந்து மேலே கையை வந்து அரை இன்ச்சுக்கு பிடிச்சி தைப்போம், கீழே அரை இன்ச்சுக்கு மடிப்போம். மொத்தம் இந்த இடங்கள் எல்லாம் தையலுக்கு சேர்த்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அந்த ரெண்டு இன்ச்சு தான் நான் கீழே வந்து மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். அதுக்கு மேலே மொத்த உயரம் வந்து பத்தே கால் தான். தெளிவாக சொல்கிறேன். ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து பன்னிரெண்டே கால் வந்து எடுத்திருக்கேன். இப்போ மார்க் பண்ணி எல்லா இடத்துலையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நாலு இடங்கள்லையுமே நமக்கு வந்து அரை அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய இந்த பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த க்ரீன் கலர் கிளாத்தில் வச்சு சுருக்கு வச்சு தைக்கணும். லைனிங்கில் சுருக்கு வைக்க வேண்டாம், அந்த கிளாத்தில் மட்டும் சுருக்கு வைக்கணும். இந்த கீழே இருக்கக்கூடிய பீஸ் இருக்குது பாருங்க, இதோட மொத்த உயரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு இருக்குது. தையலுக்கு எல்லாம் சேர்த்து தான். அப்போ நமக்கு ரெடி அளவு வந்து நாலரை இன்ச்சு தான் கிடைக்கும். மேலே உள்ளது வந்து ஆறே முக்கால் இன்ச்சு உயரத்துக்கு இருக்குது. இது வந்து நமக்கு எப்படின்னா பார்டர் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதை வந்து கீழே கனெக்ட் பண்ணி கொடுக்க சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து இது கொஞ்சம் கீழே இருக்க பீ பீஸ் வந்து கொஞ்சம் குறைச்சி எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து சரியாக நேர் பாதியாக கூட சென்டரில் கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ பார்டரோட அளவுக்கு கீழே உள்ள பீஸ் வந்து நம்ம தைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டோம். அடுத்தது நம்ம எப்படி தைக்கோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த பார்டரில் இந்த பீஸை வச்சு தைக்கணும். இந்த க்ரீன் கலருக்கு மேலே இந்த ப்ளூ கலரு இந்த மேலே வருது இல்லையா, அந்த கை சுற்றளவு வரக்கூடிய இடம், அதை வந்து வச்சு தைக்கணும். இந்த க்ரீன் கலர் கிளாத் வந்து ரெண்டு மடிப்பில் இருக்குது.
அதை வந்து அப்படியே நீளமாக மடித்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம கடையில் வாங்கும் போதே இந்த மாதிரி குறுக்க ஒரு மடிப்பு மடித்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த மடிப்பில் தான் நான் இதை வந்து அப்படியே கட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஏழரை இன்ச்சு அகலத்துக்கு வந்து கட் பண்ணியிருந்தேன். இதோட அந்த நீளம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நான் வந்து அந்த கரை பகுதியில் தான் அந்த கை வந்து முடிகிற பக்கத்தை வச்சுருக்கேன். இப்போ இந்த கையோட நடுப்பகுதியில் இருந்து அதுக்கு இந்த பக்கமாக இருக்கக்கூடிய இந்த க்ரீன் கலர் கிளாத் எல்லாமே நம்ம சுருக்கு வைக்கிறதுக்காக விட்டுருக்கோம். கையோட அகலம் பாருங்கள், தையலுக்கெல்லாம் சேர்த்து பத்தேகால் இன்ச்சு வருது. நல்லா பெரிய கை தான், அதனால் இந்த மாதிரி இருக்குது. நார்மலாக நம்ம வந்து எல்லாருக்கும் மாதிரி இந்த அளவு வராது. அதனால் இந்த ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி அகலம் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இது போக தான் நம்ம வந்து இந்த க்ரீன் கலர் கிளாத்தில் வந்து சுருக்கு வைக்க போகிறோம். இப்போ வந்து இவங்க பெரிய சைஸ் கை அப்படிங்கிறதுனால நான் வந்து சுருக்கு நிறைய வராது அப்படின்னு ஏற்கனவே சொல்லி தான் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த கையோட கிளாத்து போக இந்த இடத்துல வந்து மொத்தம் ஏழரை இன்ச்சு அகலம் எக்ஸ்ட்ரா வருது. நம்ம நார்மலாக ஒரு கைக்கு இந்த மாதிரி சுருக்கு வச்சு தைக்கிறதுக்கு பத்து இன்ச்சிலேருந்து பதிமூணு இன்ச்சு வரைக்குமே அதிகமாக கிளாத் எடுத்துக்கலாம். சுருக்கு நிறைய வேணும் அப்படின்னா. இது வந்து இந்த சைஸுக்கு கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பெரிய சைஸாக இருந்தாலும் நீங்கள் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிப்பீங்க இல்லையா, அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த மடிப்பு பக்கத்தில் இருந்து ஒரு பத்து இன்ச்சு அகலத்துக்கு நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மேலேயும் கீழே லைட்டாக கட் பண்ணியிருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா அந்த கட் பண்ணியிருக்க இடத்துல இருந்து நம்ம வந்து சுருக்கு வைக்க போகிறோம். ஒரு அரை அரை இன்ச்சுக்கு பிடிச்சி சுருக்கு வச்சு அடுத்த பக்கத்தில் கட் பண்ணியிருந்தது வரும் இல்லையா, அது வரைக்கும் வந்து இந்த சுருக்கு வச்சு வந்து முடிச்சுக்கிடலாம். சுருக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம சுருக்கு வைக்கிறது வந்து ஒரே லெவலில் வரணும். அதனால் அது இல்லாமல் வந்து நம்ம இந்த சுருக்கு வச்சு முடித்ததுக்கப்புறமா மறுபடியும் நம்ம லைனிங் பீஸை வந்து எடுத்து வச்சு பார்க்கணும். சரியாக இருக்குதா, அளவு வந்து எங்கேயாவது முன்ன பின்ன வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு, அதிகமாக இருந்தது இந்த க்ரீன் கலர் கிளாத் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா ஒரு சுருக்கு அதிகமாக எடுத்து இதில் வச்சிடலாம். ஒருவேளை கம்மியாக இருக்குது, அந்த லைனிங்கை விட்டு இந்த க்ரீன் கலர் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு சுருக்கை வந்து சைடில் சைடில் எடுத்து விட்டுறணும். இப்போ நம்ம வந்து பிகினர்ஸாக இருந்தாலுமே இந்த மாடல் வந்து ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். அது இல்லாமல் இந்த சுருக்கு வந்து நம்மளுக்கு கீழே எப்படி வச்சுருக்கோமோ அதே லெவலில் மேலே வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம நிறைய பப்பு வந்து அப்படி எலும்புற மாதிரி இருக்கணும், தூக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சுருக்கை வந்து இப்போ ஒரு பக்கத்தில் நேரே வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்னொரு பக்கத்தில் ஆப்போசிட்டில் வைக்கணும். அந்த சுருக்கை கரெக்டான பாயிண்டில் பிடிச்சிட்டு மறுபடியும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி வச்சோம் அப்படின்னா அந்த சுருக்கு வந்து நம்ம தைச்சதுக்கப்புறம் போடும்போது அப்படி எலும்பி நிற்கும். ஆனால் இந்த சுருக்கு வந்து ஃப்ளாட்டாக தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்க, சின்ன உடம்பாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் எலும்பிட்டு இருக்க மாதிரி பப் ஸ்லீவெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து இவங்க சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால எனக்கு வந்து எலும்ப வேண்டாம், ஸ்லீவ் வந்து இந்த கொஞ்சம் ஃப்ளாட்டாகவே சுருக்கு வச்சு கொடுங்க அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சில பேர் வந்து எவ்வளோ பெரிய உடம்பாக இருந்தாலும் அந்த சுருக்கு வந்து எலும்பி நிற்கிற மாதிரி விருப்பப்பட்டு கேட்க தான் செய்வாங்க. அதனால் நம்ம வந்து யாருக்குனாலும் எந்த மாடல்னாலுமே தைக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம கஸ்டமர் கேட்ட மாதிரியே தான் இந்த மாடல் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கீழே வரக்கூடிய சுருக்கு அப்படியே சரியான பாயிண்டில் பிடிச்சி பிடிச்சி இந்த பக்கமும் ஒன்று ஒன்றா வச்சாச்சு. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு சுருக்கு தான் பாக்கி இருக்கு, அதையும் வைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப பொறுமையாக தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா அந்த சுருக்கெல்லாம் இந்த மாதிரி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக. அது இல்லாமல் இந்த கிளாத்து பார்த்திங்கன்னா நல்லா சில்க் காட்டன் கிளாத்து, சுருக்கெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா வரும். அங்கங்கே நூல் வந்து பிரிஞ்சு போகாது. இப்போ வந்து நம்ம சுருக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சென்டர்லேருந்து நம்ம அந்த லைனிங்கோட சென்டர் பகுதியை வச்சு பார்க்கலாம். அந்த வெளிப்பக்கமாக எந்த அளவுக்கு கிளாத்து அதிகமாக இருக்குதுன்னு பாருங்கள். இன்னும் வந்து ஒரு சுருக்கு வந்து அதிகமாக வைக்கலாம். அதனால் அதை கனெக்ட் பண்ணி நான் வந்து மேலேயும் கீழேயும் அந்த சுருக்கை நம்ம எந்த பாயிண்டில் சுருக்கு வந்து பிடிச்சிருக்கோமோ அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு சுருக்கு வர்ற மாதிரி எடுத்து தையல் போட்டு விட்டுக்கிட போகிறேன். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் தைச்சி விட்டுறலாம். அப்போ நமக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்து வந்து லைனிங்கோட அளவுக்கு கொஞ்சம் சேர்ந்து வந்துடும், சரியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த சுருக்கு அதிகமாக வச்சுட்டிங்க அப்படின்னா லைனிங்கை வச்சு பார்க்கும்போது லைனிங் வந்து வெளியில் நிற்கும். இந்த க்ரீன் கலரில் தைச்சிருக்கோம் இல்லையா சுருக்கு வச்ச கிளாத்து, அது வந்து கம்மியாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு துண்டு ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கூட க்ரீன் கலர் கிளாத்தில் ரெண்டு பக்கமும் துண்டு ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சுருக்கை வந்து பிரித்து விட்டுட்டு அந்த இடத்த வந்து சரி பண்ணிடுங்க. அப்போது வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ சுருக்கு எல்லாமே நான் வந்து வச்சது ஒரே மாதிரி இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது அந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரை வந்து கட் பண்ணிக்கிட போகிறேன். இப்போ இந்த மாதிரி சென்டர் லைட்டாக மா கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு லைனிங்கோட சென்டரும் இந்த க்ரீனோட சென்டர் பகுதியும் வந்து வச்சு தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்கும். அதனால தான் கரெக்டாக வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் இது வந்து ஒரு ஜாயின் தையல் வந்து போட்டு விட போகிறேன். இந்த மாதிரி இந்த தையல் போட்டு கொண்டுட்டு வரும்போது நமக்கு அந்த சுருக்கங்கள் வந்து எங்கேயுமே அந்த விலகி போகாத அளவுக்கு கொஞ்சம் கவனிச்சு விடுங்க. அதே மாதிரி அப்படியே தையலை போட்டுட்டு கையோட வெளிப்பக்கத்துக்கு கொண்டுட்டு வந்து மேலே வரைக்கும் அப்படியே சுற்றி ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட்டுட்டு இந்த ப்ளூ கலர் கிளாத்தை விட்டு க்ரீன் கலர் கிளாத்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குதோ அதை வந்து சரியான அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம்.
நான் வந்து இந்த லைனிங்கில் கைக்குழி வந்து கட் பண்ணலை. இதை வந்து தச்சு முடித்ததுக்கப்புறமா கடைசியில் அந்த வலது கை இடது கை ரெண்டையுமே ஒரே பாயிண்ட்டாக பார்த்து மார்க் பண்ணி வச்சுட்டு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கைக்குழி கட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம சாதா ப்ளவுஸ்லலாம் டக்குனு கைக்குழி வந்து கட் பண்ணிடுவோம். ஆனால் இந்த சுருக்கு வச்ச கிளாத்தில் வந்து கைக்குழியாக இதுக்கு மேலே நம்ம அப்படியே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சுருக்கெல்லாம் பிரிஞ்சு போயிடும். அதனால் மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ண மார்க் பண்ணிவிட்டு தையல் போட்டுட்டு கட் பண்ணுவேன். நான் அதை வந்து கடைசியில் எப்படி மார்க் பண்ணுவேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இப்போது அந்த கிளாத்தை வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது இந்த பார்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போது நீளமாக இருந்ததை அப்படியே ரெண்டாக வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரெண்டு கைக்கும் வேணும், அதனால் இப்போ அந்த விளிம்பு பகுதியும் இந்த லைனிங்கோட விளிம்பு பகுதியும் இந்த மாதிரி வச்சு பார்க்கேன். இப்போ நம்ம வந்து வச்சு பார்க்கும்போது ரெண்டு பக்கத்துலேயுமே பார்டரில் வந்து துண்டு போட வேண்டியது இருக்குது. அதனால நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஒரு பக்கத்தில் உள்ள சின்ன பார்டர் இருந்து பாருங்க, அதை எடுத்து வச்சுட்டு இந்த சைடில் வந்து துண்டு ஜாயின் பண்ணிக்கிட போகிறேன். இப்போ இந்த பார்டர் வந்து அப்படி நீளமாகவே வச்சு ஜாயின் பண்ணிவிட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் தான் கிளாத் தேவை இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. நம்ம அந்த ஆம்கோல் பகுதி பகுதியில் அப்படி உள்ளே போயிடும். இது வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ இன்னொரு பக்கத்துலேயும் அதே மாதிரி இந்த துண்டு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு பதிவு தையல் போட்டு விட்டுட்டு சரியான அளவில் கட் பண்ணி விட்டுட்டோன்னா போதும். ரெண்டு பக்கமும் துண்டு வந்து போட்டாச்சு. இனி இதை வந்து நம்ம எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு இதுலேயும் இந்த சென்டர் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ லைனிங்கையும் நான் வந்து அதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கேன். லைனிங்கோட சென்டர் பகுதியையும் லேசாக நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதையும் ஒன்று போல் வச்சுட்டு கீழே அரை இன்ச்சு அளவுக்கு தையல் போடலாம். இந்த பார்டருக்கு நல்ல பக்கத்துக்கு மேலே தான் லைனிங் வைக்கணும். ஏன்னா நம்ம இதை வந்து அடித்து திருப்பி தான் வந்து தைக்க போகிறோம். எப்போவுமே கா கை வந்து நார்மலாக தைப்போம் இல்லையா, லைனிங் ப்ளவுஸ்னால் அடித்து திருப்பி அதே மாதிரி அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு லைனிங்கை திருப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு பதிவு தையல் வந்து போட்டிருக்கேன். பார்டர் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் பதிஞ்சு வர்றதுக்காக ஒரு தையல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா நல்லா நகத்தால் தேய்ச்சி விட்டுட்டு ரெண்டு கிளாத்தையும் சேர்த்த மாதிரி பிடிச்சிட்டு விளிம்புலேயே ஒரு தையல் போட்டால் போதும். இப்போ அடுத்தது வந்து விளிம்பில் ஒரு தையல் வந்து போட்டிருக்கேன். இப்போ அப்படியே லைனிங் பக்கமாக திருப்பி எடுத்துட்டு லைனிங்கோட அளவுக்கு சுற்றியும் தையல் போட்டுடலாம். இந்த லைனிங்கை விட்டு வெளியே நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம வந்து அடுத்த பீஸில் வச்சு ஜாயின் பண்ணும்போது அளவுகள் வந்து மாறாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த சென்டரில் லைட்டாக ஒரு கட் கொடுத்துருந்தோம் பாருங்க, அந்த இடத்தையுமே லேசாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா தான் ஜாயின் பண்ணும்போது வசதியாக இருக்கும். அதனால் இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நோட் பண்ணிவிட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லா மாடலுமே ரொம்ப கவனமாக கரெக்டான பாயிண்ட்லேயும் தைக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த க்ரீன் கலர் கிளாத்தில் சென்டர் கட் பண்ணியிருந்தோம். அதுவும் இந்த பார்டரோட பகுதியில் சென்டர் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அரை இன்ச்சில் தையல் போடலாம். அந்த க்ரீன் கலர் கிளாத்துக்கு மேலே நல்ல பக்கத்துக்கு மேலே பார்டர் ஒட்டி வர்ற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு இதை அப்படியே திருப்பினோம் அப்படின்னா ரெண்டுமே மேலே பார்க்கும்போது நல்ல பக்கம் வந்துடும். இனி அந்த பார்டருக்கு மேலே அந்த விளிம்பில் அப்படியே ஒரு தையல் வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இப்படியே தைச்சிட்டு கூட ப்ளவுஸில் வந்து வச்சு கை ஜாயின் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடங்களில் வந்து ஸ்டோன் வந்து கொடுக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு மேலே நிறைய நம்ம வந்து வேலைகள் பார்க்கலாம். அது வந்து எந்த அளவுக்கு அவங்க ரேட்டு கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதுக்கு மேலே ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து இதில் ரெண்டு பக்கமும் லேஸ் தான் வச்சு நான் தைக்க போகிறேன். இப்போ இந்த ரெண்டு பக்கத்துலேயும் ஒரே லேஸ் தான் வச்சு தைக்க போகிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கலாம் அப்படின்னா ஒரு பக்கத்தில் லேஸும் ஒரு பக்கத்தில் ஸ்டோனும் வச்சு தைக்கலாம், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு பக்கமும் பார்டர் முடிகிற இடத்துல ரெண்டு லைன் வந்து ஸ்டோன் லேஸ் வச்சு விட்டுட்டு சென்டரில் ஒரு பேட்ச் ஒர்க்கும் வச்சிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், நல்லா கிராண்டான லுக்காக இருக்கும். இப்போ வந்து நான் இன்றைக்கி இந்த சிம்பிளாக லேஸ் மட்டும் வச்சு முடிச்சுக்கிட போகிறேன். அவ்வளோதான், மாடல் வந்து தைச்சி முடிச்சாச்சு. கடைசியில் நான் கைக்குழி எப்படி கட் பண்ணுற போகிறேன் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இப்போது லேஸில் வந்து ரெண்டு பக்கமும் தையல் போட்டிருக்கேன். ஏன்னா சின்ன லேஸாக இருந்தாலுமே நமக்கு ரெண்டு பக்கம் தையல் போடும்போது நல்லா பதிஞ்சு வரும். அதனால் என்ன ஒவ்வொரு லேஸை பொறுத்து கொஞ்சம் அளவுகளும் மாறும். அதுக்கேற்ற மாதிரி தையல் போடுறதுக்கு நமக்கும் தெரிஞ்சிடணும். அப்போ தான் அந்த மாடல்கள் வந்து எங்கேயுமே எலும்பாமல் நீட்டாக வரும். அவ்வளோதான், கை வந்து தைச்சாச்சு. இதுக்கப்புறமா கொஞ்சம் வெளிப்பக்கமாக அங்கங்கே பிசுறு மாதிரி நீட்டிட்டு நின்னதுன்னா நம்ம கட் பண்ணி விட்டுட்டு கையில் வந்து வச்சு தைக்கலாம். இப்போ நான் வந்து மார்க் பண்ணேன் பாருங்கள், இந்த இடத்துல தான் நான் வந்து இதுக்கு மேலே அப்படியே ஒரு தையல் மட்டும் போட்டுட்டு இந்த இடத்துல வந்து கட் பண்ணிக்கிடுவேன். இப்போ வந்து நான் ஒரு கை தான் உங்களுக்கு ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். அதனால வந்து அந்த கைக்குழியை வந்து கட் பண்ணலை, மார்க் மட்டும் பண்ணி காமிச்சேன். அவ்வளோதான், இந்த கை வந்து ரெடி ஆயிட்டு. இந்த சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தாலும் நம்ம எப்படி பப் ஸ்லீவ் வந்து வச்சு தைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்கோம் இன்றைக்கி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிருங்க. வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.